அப்படிங்கிறது வந்து அவர் சந்தன கடத்தல் வீரப்பன், யானைகளை வெட்டினார் அப்படிங்கிறத தாண்டி அவர் காட்டுடைய பாதுகாவலன் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
என்னது, வீரப்பன் சந்தன மரத்தை வெட்டினாராம், யானையை கொன்றாராம். அவர் எது வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், ஆனால் அவர் இருக்கும் வரை காடு பாதுகாக்கப்பட்டுச்சு. எனவே வீரப்பன் வனக்காவலன். எப்படி மரம் எங்கேயா இருக்குது? சந்தன மரம் காட்டுக்குள்ளே தானே இருக்குது. ஏ, உங்களுக்கு அறிவு இருக்கா, அறிவு இல்லையாயா? விலங்குகள் எங்கேயா இருக்குது? காட்டுக்குள்ளே தானே இருக்குது. காட்டில் இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டு வரான். சந்தன மரமெல்லாம் மரம் கிடையாது. அது சந்தன மரத்தை வெட்டினா காடெல்லாம் அழியாது. அங்கே இருக்கிற விலங்குகளை யானையை கொன்று தந்தத்தை கடத்தினா அதெல்லாம் வந்து அதெல்லாம் வனம் பாதிக்கப்படாது. என்னய்யா, எங்கேயா கண்டுபிடிக்கிறீங்க இதெல்லாம்? யார் யா உங்களுக்கு சித்தாந்த குரு? அண்ணன் சீமானா? என்னய்யா நியாயம் உங்கள் நியாயம்? காட்டில் இருக்கிற மரத்தை வெட்டி அழிச்சா, விலங்குகளை கொன்னா, எல்லாம் பண்ணால், ஆனால் வனக்காவலனா? எங்கேயா வனம் இருக்காங்க? வனத்தை அழித்தவனே வீரப்பன் தான்யா. அக்யூஸ்டு தானே வீரப்பன். என்னய்யா உங்கள் நியாயம்?
வீரப்பன் அவர்கள் பேசுறதை கேட்டு கேட்டு சாதாரண மொழியாக இருக்குது. சாதாரண நம்ம பேசுகிற மாதிரியே வந்து இயல்பு மொழியில்.
வீரப்பன் அவர்கள் வந்து சாதாரணமாக இயல்பான மொழியில் பேசுகிறார். எப்படி அவர் சாதாரண இயல்பான மொழியில் பேசுகிறாராம். அதனால் என்ன சொல்ல வர்றாரு நம்ம சாட்டை, அவர் அக்யூஸ்ட் இல்லைங்கிறார். இதையெல்லாம் கேட்குறப்போ புதுசு புதுசாக இவங்க நியாயத்தை சொல்லி மக்களுக்கு தர வர்றாங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் அவரும் சந்தனங்களை வெட்டியிருக்காரு, அவரும் யானைகளை வெட்டியிருக்காரு. ஆனால் அவர் மட்டுமே இல்லை.
ஏம்பா, சந்தன மரத்தை அவர் மட்டுமா வெட்டினார்? எல்லோரும் வெட்டினாங்க. அதில் அவரும் ஒரு ஆள் தனியாக வெட்டினா குற்றவாளி, கும்பலாக சேர்ந்து வெட்டினா குற்றவாளி கிடையாது. இது சாட்ட சட்டம்.
ஒரு வனத்துறை மந்திரிக்கு தெரியாம, தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியாம இங்க வந்து சந்தன மரங்களும் தந்தமும் உள்ள வந்துருமா? அப்ப 30 ஆண்டு காலமாக வீரப்பன் சந்தன மரங்களை வெட்டினார், யானை தந்தங்களை கடத்தினார்னா வாங்கின ஒருத்தனை கூட இது வரைக்கும் கைது பண்ணலையே. எந்த நாட்டுக்கு போச்சு, எந்த ஊருக்கு போச்சு?
அதாவது வீரப்பன் சந்தன மரத்தை வெட்டினார், யானையை கொன்று தந்தத்தை கடத்தினார். சரி, வெட்டின வீரப்பனை குற்றவாளிங்கிறீங்க, அதை வாங்கின ஒருத்தனை கூட கைது செய்யலையே ஏன் என்று கேட்கிறார் நம்ம சாட்டை. அதனால் சாட்டை என்ன சொல்ல வர்றாருன்னா, வீரப்பன் தமிழர் காவலன் என்கிறார்.
சிரிக்காதீங்கப்பா, அட சிரிக்காதீங்கப்பா. ஏம்பா, ஒருத்தன் திருடுறான், திருடுறப்போ அவனை பிடிச்சிட்டாங்க. ஆனால் அதை வாங்கினவனை பிடிக்கலையே, அதனால் அவன் நிரபராதி என்கிறார் நம்ம சாட்டை. வீரப்பன் அடிப்படையில் சந்தன மரம் கடத்தல், யானை தந்தம் கடத்தல் உள்ளிட்ட வழக்குகளில் குற்றவாளியாகத்தான் இருந்தார். அதிரடிப்படையின் தேடுதல் வேட்டையால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர், சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டனர். வீரப்பனுக்கு இது மிகவும் நெருக்கடியாக இருந்தது. இதனால் இதற்கு எதிர்வினையாக போலீஸ் மீது சில தாக்குதல் வீரப்பன் நடத்தினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சில உதவிகளையும் வீரப்பன் செய்தார். பொதுவாக குற்றவாளிகள் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவுவது இயல்புதான். இது வீரப்பன் மீது ஒரு நல்மதிப்பை அங்குள்ள ஒரு பகுதி மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. தமிழக அரசிடம் வீரப்பன் பலமுறை சமாதான சரணடைவு பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனளிக்கவில்லை. இதுபோன்ற நிலையில் தேடுதல் வேட்டை தீவிரமடைந்த நேரத்தில் வீரப்பனும் அவரது கூட்டாளிகளும் கடும் நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இருந்தனர். என்ன செய்வது என்று அறியாது திகைத்திருந்த நேரத்தில் இன்னொரு பக்கம் சில தமிழ் அமைப்புகள் கர்நாடக காவிரி தண்ணீர் பிரச்சினை தொடர்பாக மின் கம்பத்திற்கு வெடிகுண்டு வைத்து அதில் காட்டுக்குள் தலைமறைவாக சென்றனர். காட்டுக்குள் சென்ற தமிழ் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் செய்வதறியாது திகைத்திருந்த நேரத்தில் வீரப்பன் உதவி இவர்களுக்கு தேவைப்பட்டது. தமிழ் அமைப்புகளின் உதவி வீரப்பனுக்கு தேவைப்பட்டது. இதனால் இருவரும் ஒன்றிணைந்தனர். இதுவரையில் காட்டை வேட்டையாடிய வீரப்பன் தமிழ் அரசியல் பின்னணியில் செயல்படும் நிலை ஏற்பட்டது. இது எதிர்பாராத ஒரு நிகழ்வே தவிர வீரப்பன் இயல்பிலேயே தமிழின அரசியல் உணர்வு கொண்டவர் என்பது இல்லை. சரி, இந்த தமிழின அமைப்புகளுடன் வீரப்பன் கூட்டு சேர்ந்துவிட்ட பிறகு தமிழக கோரிக்கைகளுக்காக சில சம்பவங்கள் வீரப்பன் செய்தார். அதை மறுப்பதற்கு ஏதுமில்லை. ஆனால் அதனால் வீரப்பன் 5 ஆண்டு காலம் செய்த தமிழ் அரசியல் செயல்களால் பல பத்தாண்டு காலம் காட்டுக்குள் செய்த குற்றங்கள் இல்லை என்றாகிவிட முடியாது. வீரப்பன் தமிழின அரசியலுக்கு ஏதோ பெரிய தியாகம் செய்ததைப் போல ஒரு பிம்பத்தை கட்டியமைப்பது சாதி பாசமே தவிர தமிழின பாசம் கிடையாது. தமிழினத்துக்காகவே சொல்லிமாளா தியாகத்தை செய்த தோழர் தமிழரசன் அவர்களை விட வீரப்பன் ஒன்றும் கிடையாது. வீரப்பன் கொண்டாடப்பட வேண்டியவரும் கிடையாது. நன்றி, வணக்கம்.